108 தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கடன் காணாமல் போகும். பண வரவு தொடர்ந்து கிடைக்க நீங்கள் உங்கள் ஷர்ட்டு இடது பேக்கெட்டில் எப்போதும் 5-10 ரூபா வச்சே இருக்கணும். சலவைக்கு போடும்போது மாத்திரம் எடுக்கணும். உங்கள் வீட்டு பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி போடணும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கணும். சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் ஜாடி நிறைய உப்பு இருக்கணும். செய்வீங்களா? எதுக்குப்பா சூப்பர் திலகா? அம்மா விருச்சிக ராசிக்கு டைம் வந்து யாமினி. இப்போ நீங்கள் முருக வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை போய் கும்பிடுங்க. விருச்சிக ராசிக்கு நாயகன் முருகப்பெருமான். சஷ்டி கவசம் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா சஷ்டி கவசத்தை பொறுமையாக வாசித்து கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. சூப்பர் சிஸ்டர் எதுக்குன்னு தெரியலையே. கிளம்பி வச்சா? திலகா சூப்பர் சிஸ்டர்னு எதுக்கு சொல்கிறீங்க? கோகுலகிருஷ்ணன் சனி வக்கரம்னு சொல்கிறாங்க, தனுசு பூராடம் தான். நீங்கள் சனியை பற்றி ஏன் கவலைப்படுதீங்க? சனிக்கு உள்ள விஷயமே நீங்கள் தினம் கோயிலுக்கு போங்க, அவர் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். தாய் தகப்பனை வணங்கணும். தாய் தகப்பட்ட என்ன அன்பாக இருந்தாலே போதும். சனிக்கிழமை அன்னதானம் செய்யணும். ஒரு தயிர் சோறு கிளறிட்டு போய் நவகிரகத்துக்கிட்ட நின்று அன்னதானம் செய்யுங்க. இப்படியெல்லாம் நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருந்தால் அவருடைய பார்வை கொஞ்சமாக இருக்கும். அவர் வாங்குகிற கணக்கை வாங்காமல் விட மாட்டார்.
அதனால நம்ம இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு அவரை அமைதிப்படுத்தணும். அவர் ஒரு நியாயக்காரகன், சிறந்த நீதிமான் சனி பகவான். சனி பகவானும் யம பகவானும் சிறந்த நீதிமான்கள். அவங்க அவங்க கணக்கை செய்கிறாங்க. நம்ம வருத்தப்படும், நம்ம செய்த பாவங்களை கழிச்ச விடன பாருங்க, கொடுத்துட்டு போவாங்க. சனியை போல் கெடுப்பார் இல்லை, சனியை போல் கொடுப்பார் இல்லை. அதனால் வேதனைப்படாதீங்க. நலன் கதையை வாசிங்க, சனிக்கு உள்ள அஷ்டங்களை படிங்க. அவருக்கு ரொம்ப இறை பக்தியாக இருந்தாலே அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். கன்னிராசி அஸ்த கன்னிராசிக்காரங்கள் காதல் திருமணம் தான் அதிகம் நடக்கும். பொண்ணு தேடியே வருமே கன்னிராசிக்கு. நீங்கள் என்ன செய்யுங்க, செந்தில் தளபதி சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, செவ்வரளி சாத்துங்க, பேரு நட்சத்திரம் சொல்லி திருமண பிராப்தின்னு சொல்லி 12 சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. தாராளமாக நடக்கும். 27 என்னது? மகர ராசி உத்திராட நட்சத்திரம். நீங்கள் வந்து வேலை, நிரந்தரமான வேலை, கல்யாண வாழ்க்கைக்கு நீங்கள் 12 செவ்வாய்க்கிழமை முருகரை போய் 3 நெய் தீபம் ஏற்றி 21 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. திருமணமும் வேலையும் அமையட்டும். நான் உனக்கு கழுத்து நிறைய ரோஜா மாலை சாத்துதேன், அம்பிகைக்கு மல்லிகை மாலை சாத்துதேன்.